மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் அலுவலக உதவியாளர், சோப்தார் போன்ற பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு எழுதிட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கான வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இன்னியோடு தான் அதனோட கடைசி தேதி, லாஸ்ட் டேட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணிக்குள்ள உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து 3 o'clockக்குள்ளே உங்களோட சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வேயர் வந்து ஒர்க் ஆகாமல் இருக்குது. ஸோ கூடிய விரைவில் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்லோட் பண்ணிடுங்க. உங்களுடைய user name, password, OTP and captcha entry பண்ணிவிட்டு லாகின் பண்ணிவிட்டு நீங்களுடைய சர்டிஃபிகேட்டை பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து கொடுக்கப்பட்டுள்ள கேபி அண்ட் எம்பிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்லோட் பண்ணணும். ஸோ எவ்வளோன்னு பார்த்துருக்கீங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு 200 கேபியும் சூஸிங் ஃபைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களோட குவாலிஃபிகேஷன்ஸ் 10th degree வச்சு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களோட டிசியோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 1 MBக்குள்ளே உங்களோட சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி PSTM இருக்குது அப்படின்னா ஸோ அதர்ஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குன்னா மறக்காமல் அதையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்லோட் பண்ணிடுங்க. நமது வேலை வழிகாட்டி சேனலில் செய்முறை தேர்வுக்கான ஃப்ரீ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆன்லைன் வகுப்பு விருப்பம் உள்ளவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளாஸஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நமது சேனலில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து சர்வேயர் பிஸியாகவும் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 3 o'clockக்குள்ளே உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ண முயற்சி செய்யுங்க. தெரிஞ்சுங்க அதை அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி கிளாஸஸில் ஜாயின் பண்ணதுக்கு இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ரீ கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸஸ் வந்து போகுது. வில்லிங்காக இருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிளாஸஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.